முக்கிய செய்தி, டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வழங்கப்பட்ட ஜாமீன் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் உள்ளார். டார்வின் வணக்கம், இது குறித்தான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்ட டெல்லி முதல்வரான அரவிந்த் கெஜ்ரிவால் தற்போது அமலாக்கத்துறையினுடைய அவர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் அமலாக்கத்துறையினரால் இந்த விவகாரத்தில் கைது செய்யப்பட்டிருந்தார். சட்டவிரோத பண பரிவர்த்தனை என்பதுதான் அவர் மீதான மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருந்தது. இதனையடுத்து தன்னுடைய கைதை எதிர்த்து அவர் டெல்லி உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றங்களில் அவர் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். அதில் உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் கைதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கினுடைய தீர்ப்பு என்பது தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் இந்த விவகாரத்தில் இடைக்காலமாக ஒரு ஜாமீன் என்பதும் வழங்கப்பட்டிருந்தது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு. குறிப்பாக தேர்தல் பரப்புரையில் ஈடுபடுவதற்காகத்தான் அந்த ஜாமீன் என்பது வழங்கப்பட்டிருந்தது. மேலும் உச்சநீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தலின்படி அவர் அரவிந்த் கெஜ்ரிவால் கீழமை விசாரணை நீதிமன்றத்தில் வழக்கமான ஜாமீன் கோரி ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவை விசாரித்த கீழமை நீதிமன்றமானது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்கி ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்த வழக்கை எதிர்த்து தான் அமலாக்கத்துறை தரப்பில் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. குறிப்பாக அமலாக்கத்துறையுடைய குற்றச்சாட்டு என்னவென்றால், விசாரணை நீதிமன்றமானது தங்களுடைய வாதங்களை முழுமையாக கேட்கவில்லை. ஏற்கனவே டெல்லி உயர்நீதிமன்றம் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைதை எதிர்த்து அவர் தாக்கல் செய்த மனுவில் பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டிருந்தது. அதை எதையும் அவர்கள் கருத்தில் கொள்ளவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தார்கள். தங்களுக்கு போதுமான நேரம் வாதிடுவதற்காக கொடுக்கப்படவில்லை, ஆவணங்கள் எதையுமே அவர்கள் சரியாக கருத்தில் கொள்ளவில்லை என்று அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். விசாரணை பாதியில் இருக்கும் போதே விசாரணையில் இருக்கக்கூடிய முக்கியமான நபரை அவர்களுக்கு ஜாமீன் வழங்குவது என்பது விசாரணையை பாதிக்கும் என்று வாதம் என்பது வைக்கப்பட்டிருந்தது. அதே வேளையில் அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பில் ஆஜராகியிருந்த வழக்கறிஞர்களை பொறுத்த வரைக்கும் அந்த வழக்கில் ஏற்கனவே அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகளையே வாய்மொழியாக கூறுகிறார்களே தவிர எதற்குமான ஆதாரம் இல்லை. குறிப்பாக 100 கோடி ரூபாய் அவர் பெற்றதாக கூறப்பட்டது. ஆனால் அதிலிருந்து ஒரு பணம் கூட இதுவரைக்கும் கைப்பற்றப்படவில்லை. இது அனைத்துமே அமலாக்கத்துறையுடைய ஒரு வழக்கமான ஒரு விசாரணையை இழுத்தடிப்பதற்கான விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் கீழமை நீதிமன்றம் வழங்கிய அந்த ஜாமீன் என்பது செல்லும், எனவே அதனை உறுதிப்படுத்த வேண்டும் என்று ஒரு கோரிக்கை என்பது வைக்கப்பட்டது. இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட பின்பாக டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதிகளை பொறுத்த வரைக்கும் அவர்கள் கூறியது என்னவென்றால், தற்போதைய நிலையில் இடைக்காலமாக அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வழங்கப்பட்ட அந்த ஜாமீனை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம். 2 அல்லது 3 நாட்களுக்கு உள்ளாக நாங்கள் அமலாக்கத்துறை இந்த ஜாமீனை எதிர்த்து போட்ட இந்த வழக்கில் நாங்கள் தீர்ப்பு அளிக்க இருக்கிறோம். அந்த வழக்கில் தீர்ப்பு வரும் வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வழங்கப்பட்ட இந்த ஜாமீன் என்பது இடைக்காலமாக நிறுத்தி வைக்கப்படுவதாக டெல்லி உயர்நீதிமன்றமானது தற்போது உத்தரவை பிறப்பித்திருக்கிறது.
டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வழங்கப்பட்ட ஜாமீன் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி டார்வின். இனி.